Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு புரதச்சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச கொண்டைக்கடலை வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு டு நாலு மணி நேரத்துக்குள்ளே நல்லா ஊறி வந்துடும். கொண்டைக்கடலை எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக கடலை தனியாக வரும். அது வரைக்கும் ஊறி இருக்கணும். அப்போ தான் நல்லா மாவாக அரைப்படும். நல்லா இந்த பக்குவத்தில் ஊறி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு ஊறினதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசியாக இருந்தால் தான் சீக்கிரம் ஊறி வரும். மாவு ஜவ்வரிசியாக சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசிக்கு பதிலாக பச்சரிசி கூட சேர்த்து செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இன்னும் அரைக்காமல் இருக்க கொண்டைக்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சம் இஞ்சி சீரகம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், சேர்க்காமலும் செய்யலாம். நல்லா இந்த பக்கத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, இந்த பக்கத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே புளிக்க வைக்காமலும் நல்லா கலந்து விட்டுட்டு உடனே தோசை சுடுறதா இருந்தாலும் சுட்டு எடுத்துக்கலாம். புளிக்க வச்சும் செய்யலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்சு வரணும். நல்லா புளிச்சு மாவு நல்லா பொங்கி வந்துடும். நல்லா இது போல் மாவு புளிச்சு பொங்கி வந்திருக்கும். மாவு புளிச்சதுக்கப்புறமா இந்த மாவில் இட்லியும் செய்யலாம். இட்லிக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கட்டியாக அரைக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி இட்லியும் செய்யலாம். நல்லா இந்த பக்குவத்தில் மாவு சாஃப்டாக இருக்கணும். இப்படி சாஃப்டாக இருக்கும்போது தோசை, இட்லி இதில் கொஞ்சம் காய்கறிகளை சேர்த்து குழிப்பணியாரக்கல்ல கூட நம்ம ஸ்நாக்ஸாக கூட ஊற்றி எடுத்து செய்யலாம். இதை அப்படியே மைல்டாக கலந்து விட்டுட்டு தேவைக்கு மட்டும் மாவு எடுத்துகிட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், கண்ணாடி பதத்தில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஒன்று பாதியமாக கொர கொரப்பாக அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இல்லை இடி உரலில் தட்டி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தக்காளி மசிஞ்சு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதோட ஒரு குத்தளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கீரை கலர் மாறக்கூடாது, லைட்டாக சுருண்டு வர வரைக்கும் நம்ம வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட நம்ம வதக்கி வச்ச பொருட்களை சேர்த்து தோசையாவோ இல்லை அடையாவோ ஊத்தப்பமாவோ நமக்கு விருப்பமானதை செஞ்சு சாப்பிடலாம். எப்பவும் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கீரை சேர்க்க விருப்பப்படாதவங்க கீரைக்கு பதிலாக பீன்ஸு, கேரட்டு, கொடமிளகா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்து கூட செய்யலாம். மாவு ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகா, கூடவே ரெண்டு தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் மூணுமே சம அளவு எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குலைவாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், தக்காளியில் உள்ள தண்ணியே போதுமான அளவு இருக்கும். அப்படி தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க.
கட்டியாக வேணும்னா கட்டியாக அரைச்சிக்கோங்க, தண்ணி வேணும்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. எப்படி வச்சாலுமே இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான கத்தரிக்காய் தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது நார்மலாக இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கேழ்வரகு தோசை, கம்பு தோசை இந்த மாதிரி சிறுதானிய இட்லி தோசை வகைகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு கரண்டி எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா லைட்டாக ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக தோசை சுடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சம் இருக்க மாவுகளையும் நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். மாவு இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி தோசைகளாக சுட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த கத்தரிக்காய் சட்னி நல்லாயிருக்கும். பூண்டு சட்னி, கார சட்னி, எல்லா சட்னி வகைகளுமே நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கொண்டக்கடலையில் புரதச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வாரத்தில் ரெண்டு நாள் உணவில் சேர்த்துக்கிடும் போது நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை ரத்த சோகை வராமல் தடுக்கும். H B லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.